Hello friends, welcome to Angelin Blessy channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மிகவும் ஆரோக்கியமான அதே சமயம் மிகவும் சுவையான வாழைப்பூ பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டு ஆல் என்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிடுங்க. வாழைப்பூ பார்த்திங்கன்னா பல மருத்துவ நன்மைகள் நிறைஞ்சது. வாழைப்பூ குறிப்பாக பெண்களுக்கு அதிக மருத்துவ பயன்களை தரக்கூடியது. கர்ப்பப்பை பிரச்சனைகளை நீக்கக்கூடியது. வயிறு சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளை இது நீக்குகிறது. மேலும் மூளை நோய்க்கு இது முக்கிய மருந்தாக காணப்படுகிறது. மேலும் வாழைப்பூ சாப்பிட்றதுனால கணையத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் பாதுகாக்கிறது. வயிற்று புண்களை நீக்குகிறது. கர்ப்பப்பை பிரச்சனைகளை நீக்குகிறது. வெள்ளைப்படுதல், மாதவிடாய் பிரச்சனையும் இது நீக்குகிறது. இப்போ இந்த வாழைப்பூவில் நாம் சுவையான பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நாம் ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் நாம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயத்தை இதோடு நாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்தை விட அடுத்த பதத்துக்கு, அதாவது ப்ரௌன் கலரில் நல்லா வணங்கணும். இப்போ அதுக்கு முன்னாடி நாம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அந்த கலவையை இதோடு நாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இதை நாம் சேர்த்து இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்ல ஒரு வாசனை வரும். நல்ல வாசனை வந்ததுக்கப்புறமா நாம் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டை கட் பண்ணி அதை நான் இதோட சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளி பழமாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நாம் இதோட பிரியாணி மசாலா அப்புறம் சில்லி பவுடர் இதையும் சேர்த்து நாம் மிக்ஸ் பண்ணிடலாம். நான் ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்ததுனால சில்லி பவுடர் கொஞ்சம் அளவு கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ நாம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதோட நாம் கொத்தமல்லி இலை, புதினா இலை இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போது நாம் வாழைப்பூவை கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம். வெளியே வச்சுருந்தா கருத்துரும், அந்த கார்ப்பு தண்ணி அதிகமாக இருக்கும். நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு வச்ச அந்த வாழைப்பூவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்ததானே அந்த வாழைப்பூவை நாம் இப்போ சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதை ஒரு ஐந்து நிமிடம் நாம் லோ ஃப்ளேமில் வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வாழைப்பூ நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ நாம் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு நான் ரெண்டு கப் அளவு தண்ணீர் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதிக்கணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நாம் அரிசி இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து சாதாரண அரிசி, சாப்பாட்டு அரிசியை தான் எடுத்திருக்கேன்.
அதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ நாம் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா உப்பு சரி பார்த்துட்டு இப்போ ஒரு ஆஃப் லெமனை நம்ம புழிஞ்சு விட்டுடலாம். லெமன் புழிஞ்சதுக்கப்புறமா நாம் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி புதினா இலை, அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு நெய்யை சேர்த்து நாம் குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ நாம் ஒரு விசில் மட்டும் விட்டாலே போதும். நம்ம கொதிச்ச அப்புறம் தான் அரிசி சேர்த்துருக்கோம். அரிசி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சதுனால ஒரு விசிலே நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளோட வாழைப்பூ பிரியாணி தயாராகிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக வெந்து வந்திருக்கு. இது உடலுக்கு ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் சுவையாகவும் இருக்கும். இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.